அதை பார்த்துவிட்டு பறை அடிக்காமல் தனியாக வைத்துவிட்டு ஓடியவர் தான் தவெகவின் தலைவர். அந்த பறையை பார்த்துவிட்டு அந்த பறைக்கு சல்யூட் அடித்த விஷால் தான் கம்பீரமான பாடியோடு இருக்கிறான். Development communication may be defined as solution investigation of a problem using graphical method.
Solution, problem,
இப்போ சொல்லுங்க, பறை முக்கியமான ஆயுதமா இல்லையா?
முக்கியமான ஆயுதம். முக்கியங்க.
ஜோ பைடன் அந்த கருப்பு நிற புரட்சிக்காரன், ஜோ பைடனை எதிர்த்து பெருவிரலை நீட்டுகிறான்.
புரட்சிக்காரன் நீட்டுகிறார்.
பெருவிரலை நீட்டுகிறான். அதான் ஏகலைவனுடைய பெருவிரல் நடத்தித்தான் தமிழ்நாடு ஒரு சாட்சி.
ஆமா.
அப்படி இந்த தமிழ் சமூகத்திலே
தமிழ் சமூக
பெயர் பிர்சா முண்டா.
எழுத்துக்கள்.
முதல் எழுத்தின் பெயர், இரண்டாவது எழுத்தின் பெயர் ஏ, மூன்றாவது
ஏ, எம்.
பிர்சா முண்டா. ஓம் சரவணபவ கிடையாது,
கிடையாது.
ஓ என்றால் ஆப்பர்ச்சுனிட்டி என்றால் எபிலிட்டி என்ற அர்த்தம், மோட்டிவேஷன் என்ற அர்த்தம். மூன்றையும் சேர்த்து நாம் இன்று தவறாக ஓம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ஆமா.
ஆப்பர்ச்சுனிட்டி, எபிலிட்டி, மோட்டிவேஷன், டெவலப்மெண்ட் கம்யூனிகேஷனுக்கு முக்கியமான அந்த மூன்று வார்த்தை.
மூன்று வார்த்தை.
அதனாலதான் அந்த மூன்று வார்த்தையை சொன்ன அந்த மாபெரும் மனிதனை, 25 வயது மனிதனை பெரிய இறந்து கிடக்கிறார்.
மாபெரும் மனிதனை, இறந்து கிடக்கிறார்.
ஸ்டார் கொடுக்கிற அரசாங்கம் ஒரு போர்வை கூட கொடுக்கிற அவருக்கு.
ஆமா.
ஸ்டான்சாமி ஒரு பக்கம் இறந்து கிடக்கிறார்.
இறந்து கிடக்கிறார்.
ஆனால் அந்த 25 வயது நிரம்பிய அந்த இளைஞனின் சிலைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மரியாதைக்குரிய ஐயா மோடி அவர்கள் அவரை குனிந்து கும்பிடுகிறார்.
குனிந்து கும்பிடுகிறார்.
ஒரு பக்கம் ஸ்டான்சாமியுடைய இறப்பு, ஒரு பக்கம் பிர்சா முண்டாவுடைய சிலைக்கு வணக்கம்.
இறப்பு, வேண்டும்.
அதுதான் மகத்தான கலையினுடைய மகத்துவம்.
மகத்துவம்.
பிர்சா முண்டா நில உரிமை போராட்டத்திற்காக ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறான் ஜார்க்கண்டில்.
ஆமா.
அப்படி போராடி கொண்டிருந்த போது
போது
ஒரு 1000 இளைஞர்களை இல்லை, 2000 இளைஞர்களை திரட்டுகிறான்.
ஓஹோ.
2000 வெட்டு மூங்கில கொண்டு வாங்கன்றான்.
கொண்டு வாங்கன்றான்.
வெட்டு மூங்கில்.